கனடாவில் பதினோரு மணி நேரத்தில் நடந்த சிறப்பான சம்பவம் மலையென குவிந்த பொருட்கள். கனடாவில் ஒரே நாளில் பெருந்தொகை உணவுப் பொருட்கள் நன்கொடையாக சேகரிக்கப்பட்டுள்ளது. சரை பகுதியில் அமைந்துள்ள குரு நானக் உணவு வங்கி இவ்வாறு பாரியளவு உணவுப் பொருட்களை திரட்டியுள்ளது. நான்காம் ஆண்டு நிறைவினை முன்னிட்டு இவ்வாறு உணவுப் பொருட்கள் திரட்டப்பட்டுள்ளன. ஒரே நாளில் குறித்த உணவு வங்கி முன்னூற்று எண்பத்தி நான்கு தசம் ஐந்து தொன் எடையை உடைய உணவுப் பொருட்களை திரட்டியுள்ளது. வட அமெரிக்காவில் இவ்வாறு ஒரே நாளில் அதிக அளவில் உணவுப் பொருட்கள் திரட்டப்பட்ட முதல் சந்தர்ப்பமாக இது கருதப்படுகிறது. சுமார் பதினோரு மணித்தியாலங்களில் இவ்வாறு பாரிய அளவு தொகை உணவுப் பொருட்கள் திரட்டப்பட்டதாக உணவு வங்கியின் பிரதானி நேராஜ் வாலியா தெரிவித்துள்ளார். பாஸ்தா, அரிசி, சூப் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் இவ்வாறு திரட்டப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.